Hi friends, welcome to Mahitha vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து அத்தை வந்து மணத்தக்காளி சாறு வைக்க போகிறாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் வயிறு வலிக்குதுன்னே சொல்லிட்டு இருந்தாங்களா. இடையில உடம்பு சரியாதப்ப வீட்டில் எல்லாருமே நிறைய மாத்திரை போட்டு அவங்களுக்கு மட்டும் ஒரு மாதிரி வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு கடைக்கு போகிறப்ப மணத்தக்காளி கீரை விற்றுச்சு அப்படின்ட்டு மாமாட்ட வாங்கி கொடுத்து விட்ருந்தாங்களா, அதை சாறு வைக்கலாம் அப்படின்னு. சரி அதோட ரெசிபியை உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணலாம். ஏன்னா இது ரொம்பவே மருத்துவ குணம் நிறைஞ்சது மணத்தக்காளி கீரை. இது நிறைய பேருக்குலாம் இது இறங்காது, எனக்கெலாம் சுத்தமாக கீரையே ஆகாது. இது இப்போ வந்து இதோட பெனிஃபிட்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதோட ரெசிபி உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணலாம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நிறைய பேருக்கு இது ரொம்பவே சிம்பிள் தான். அதுவே எனக்கு இன்றைக்கி தான் தெரியும் அதை வச்சதுக்கப்புறம். இதை உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு நினச்சி தான் இதோட ரெசிபி எடுக்க ஆரம்பித்தேன். பாதிக்கு இதை அத்தையே வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்களாம். கொஞ்சோண்டு இருந்துச்சு, அப்படியே நானும் உட்காந்து கீரையெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு அந்த தண்ணிலேருந்து அந்த இலையை மட்டும் பிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இந்த அரிசி கழுகுற தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணி வந்து கொஞ்சோண்டு எடுத்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் என்னென்ன போடணுன்னா மஞ்சத்தூள், ஜீரகம், வெந்தயம், இது மூணையும் போட்டு அது நல்லா வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கும் போது ஒரு பக்கம் நல்லா கீரையை அலசி இதில் வச்சு கொதிக்க வைக்கணும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதில் அவ்வளோ வந்து சத்தும் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கீரையெல்லாம் கிடச்சா எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க. இதில் வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதெல்லாம் ரொம்ப ஆற்றும், உடல் சூட்டை வந்து தணிக்குமா. அந்த கால்சியம் சத்து, வைட்டமின்கள்லாம் இதில் நிறையவே இருக்குது, இரும்பு சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுளில் உடனே போட்டு பார்த்தேன். இதில் நிறைய பெனிஃபிட் இருக்கே அப்படின்ட்டு. அதிகமாக வந்து இது எதுக்கு சாப்பிடுவாங்க மணத்தக்காளி அப்படின்னாலே வந்து வயிற்று புண்ணையும் வாய் புண்ணையும் ஆற்றுறதுக்கு வந்து மணத்தக்காளி ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த கீரையெல்லாம் அலசி வச்சுட்டு கொஞ்சோண்டு உப்பு வச்சுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடணும். அது கொஞ்ச நேரத்தில் அது டக்குன்னு ஒரு கொதி தான் அது அப்படியே சுருங்கி வந்துருச்சு. இந்த பக்கம் வந்து தேங்காவும் ஜீரகத்தையும் ஒரு பக்கம் அரைச்சி வச்சுப்பாங்க. ஒரு சில பேர் பால் அப்படியே எடுத்து ஊற்றுவாங்களாம். ஆனால் அத்தை வந்து தேங்காவை அப்படியே ஊற்றிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்து இது கொதிச்சு வந்தோடனே ஒரு கொதி தான் கொதிச்சிச்சு. நான் கூட இவ்வளோ கீரை இருக்குது அப்படின்னு பார்த்தேன். ஆனால் கொதிச்சோன்னே அப்படியே சுருங்கி போயிட்டு. இந்த பக்கம் வந்து நல்லெண்ணெயும் கொஞ்சம் நல்லது தான் உடம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு, அப்புறம் வந்து இந்த காஞ்ச மிளகா கொஞ்சம் காரத்துக்காக வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப காரம் சேர்க்கல, ரெண்டே மூணு மிளகா என்னவோ போட்டுட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டாங்க.
வதக்கிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் வந்து தேங்காவை நல்லா அரைச்சி வச்ச தேங்காவாக அப்படியே வந்து இதில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை வதக்கி இதில் கொட்ட வேண்டியதுதான். அவ்வளோதான் இது ரெசிபியே. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சின்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ தான் இதை நானே பார்க்குறேன். எதையும் பக்கத்தில் நின்று பார்க்குறப்ப தான் எனக்கே தெரியுது உடல் சூட்டை இது நல்லாவே தணிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலலாம் இது கிடச்சா மறக்காமல் கீரை வாங்கி சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் மணத்தக்காளி கீரை பிடிக்கும் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். இது கொஞ்சம் லைட்டாக கசக்கிற மாதிரி தான் இருக்குமா, ஆனால் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.